அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், A J S அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்து நான்கு விதிகள். திருமண பொருத்தம் பார்க்கும்போது கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பாங்களா, அதை கடந்து வம்சம் தழைப்பதற்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுமா? அது இன்னும் சில பேர் பெண் குழந்தை ஆண் குழந்தை ரெண்டும் பிறக்குமா அப்படிலாம் கூட கேட்பாங்க. விவரமா குழந்தை இருக்குதான்னு கேட்கறது, அப்பா குழந்தை இருக்கா, சரி ஆணோ பெண்ணோ ஏதோ குழந்தை இருந்தா சரிங்க அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் இல்லை ஆண் வாரிசு உண்டாகுமா இந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் ஆண் பெண் ரெண்டுமே வருமா அப்படின்னு கேட்பாங்க. இப்படியெல்லாம் பல ரகமாக ஒரு ஜாதகத்தை வச்சு கேட்குறவங்க உண்டு. அதாவது பெண் வாரிசு இருக்கு, அவங்க குடும்பத்தில் ஆண் வாரிசே இல்லை, அந்த மாதிரி கவலையில் இருக்கிறவங்க எங்க இந்த ஜாதகத்துக்கு ஆண் வாரிசு கேரண்டி வருமா, எங்கள் பொண்ணை நாங்கள் கொடுக்குறோம், இந்த ஆணோட ஜாதகத்தில் ஆண் வாரிசு கேரண்டியா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படிலாம் கூட பார்க்குறாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த ஜாதகத்துக்கு இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம், இதுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுமா, புத்திர சந்தான பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, லக்னத்திற்கு ஐந்தாம் பாவ அதிபதி யார் தெரியுமா? குருதான். புத்திர காரகன் யார் தெரியுமா? குருதான். ஐந்தாம் பாவ அதிபதியும் குரு, புத்திர காரகனாகிய அவரும் குருவே. அவரே தான் லக்னத்திற்கு அட்டமாதிபதியாகவும் வருகிறார். புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஐந்தாம் பாவ அதிபதியும் குரு, புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய காரக கிரகமும் குரு. ஆனால் அவர் ஐந்தாம் பாவ அதிபதியும் எட்டாம் பாவ அதிபதியும் ஆவார். ஏன்னா எட்டாம் பாவத்திற்கு கேந்திரத்துல தான் அவர் உட்கார்ந்திருக்கார். நிச்சயமா எட்டாம் பாவத்துக்கான வேலையை செய்வார். அப்போ இந்த லக்னத்திற்கு ஆறு ஏழு கூடியவன் தான் சனி. அஞ்சு ஆறு ஏழு எட்டு பாருங்க, ஐந்து குடையவன் குரு, ஆறு குடையவன் சனி, ஏழு குடையவனும் சனி, எட்டு குடையவன் குரு. அப்ப ஐந்து குடையவன் ஆறு குடையவனுடன் கூடினால் அங்கேயும் குற்றம் உண்டாகும். ஐந்து குடையவன் ஏழு குடையவனுடன் கூடினால் குற்றம் ஒன்றும் இல்லை. ஆனா ஏழு குடையவன் ஐந்து குடையவனுடன் கூடி இந்த ஐந்து குடைய குரு என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னாங்க பூராடம் ரெண்டு. பூராடம் ரெண்டு அப்படின்னா நவாம்சத்துல குரு பகவானுக்கு சுக்கிரனானவர் நீச்ச பலனை தருவார். அப்போ ஐந்தாம் பாவ அதிபதி ஏழாம் பாவ அதிபதியுடன் கூடி அப்போ இங்க இருக்க சுக்கிரன் சாரத்திலேறி அவர் நீச்ச பலனை தருகிறார். அப்ப எந்த கணவனுக்கும் குழந்தை பிறக்காது. ஏன்னா புத்திர ஸ்தானாதிபதியும் நீச்சம், புத்திர காரகனும் நீச்சம், அட்டமாதிபதியும் நீச்ச சாரம். அட்டமாதிபதி நீச்ச சாரம் ஏறினாலும் குழந்தை வராது. ஐந்தாம் பாவாதிபதி நீச்ச சாரம் ஏறினாலும் குழந்தை வராது. ஏழாம் பாவாதிபதி நீச்ச சாரம் ஏறினாலும் குழந்தை வராது. இத்தனையும் இதுல இருக்கு. இது போல ஒரு ஜாதகத்துல குழந்தை பாக்கியம் உண்டாகுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு பொதுவா எல்லாரும் பார்க்கறது ஐந்தாம் பாவ அதிபதி, ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்த கிரகம், ஏழாம் பாவ அதிபதி ஏழாம் பாவத்தில் அமர்ந்த கிரகம், எட்டாம் பாவ அதிபதி எட்டாம் பாவத்தில் அமர்ந்த கிரகம். எட்டாம் பாவம் ஏன் பார்க்கணும் அப்படின்னா, எட்டாம் பாவத்தில் தான் உயிர் இருக்கிறது. உயிர் எங்க இருக்குன்னா எட்டாம் பாவத்தில் தான் உயிர் இருக்கு. எட்டாம் பாவத்திலே உயிர் இருக்குது அப்படின்னா அங்கிருந்து தான் விதை போடப்படுகிறது. அதாவது கருமுட்டைன்னு சொல்றாங்க இல்லையா, அது சினை முட்டைன்னு சொல்றாங்களா, அது எங்கிருந்து வருது? ஆண்களுக்கு உணர்ச்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தின் வழியாக வரும். அப்ப எட்டாம் இடத்திலே நீச்ச கிரகம் ஆண்களுக்கு இருந்துச்சு அல்லது நீச்சசாரம் இருந்துச்சுன்னா விதை கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இன்னும் பெண்ணோட ஜாதகத்துல எட்டாம் பாவாதிபதி நீச்சசாரம் ஏறினான்னு சொன்னாக்கா அந்த கருமுட்டை கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இது போல ஒரு ஜாதகத்தில் ஐந்து ஆறு ஏழு எட்டுக்குடையவன் ஒன்றாக கூடி சுக்கிரன் சாரமேறி நவாம்சத்தில் நீச்ச பலனை தருவதால் குழந்தை பாக்கியம் யாரை கல்யாணம் பண்ணாலும் குழந்தை பிறக்காது. இது போல அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய திருமண பொருத்த திறவுகோலில் குழந்தை பாக்கியம் உண்டாகுமா என்ற கேள்விக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் இந்த ஜாதகத்தில் எவ்வளவு நேர்மையான உண்மையான தெளிவான பதிலை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய அறுபத்தி நான்கு விதிகளையும் நீங்கள் நன்றாக கற்றுத்தர தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பில் வரலாம். பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம் வகுப்பிலே கலந்து கொள்ள உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் ஆன்லைன் ஜூம்ல தான் வகுப்பு நடந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து நீங்க கண்காணிச்சுக்கிட்டே வாங்க. பொருத்தம் பார்க்கறதுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பொருத்தம் பாருங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான விதியை இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு பொருத்தம் பார்த்து ஜோதிட சேவை செய்யும்படி அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.